F T Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி சார் இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம்.
சார், இப்போ எல்லாருமே வந்துட்டு எடப்பாடி அவர்களை வந்துட்டு தி கேப்டன் கூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதனால அவர் வந்துட்டு ஒரு கூல் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்?
மேம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேம் அந்த கட்சி அவரோடதுன்னு மாற்றுறதுக்கு அவர் பட்ட பாடு வந்து ஏ ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில், அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி ஏழில் மறைந்ததுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பது என் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் கூட இவ்வளவு கஷ்டப்படலை.
ம்.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் அந்த யார் அடுத்தது அதிமுக அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது ஜானகி அவர்கள் ஆ இல்லை ஜெயலலிதா அவர்களா இல்லை ஆர்எம்பி அவர்களா இன்னும் பல பேர் அதற்கு போட்டி போடும் பொழுது அந்த போட்டியில் ஜெயித்தவர் வந்து புரட்சித் தலைவர் ஜெய ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அவருக்கு இவ்வளவு ப்ரெஷர் இருந்ததானா இல்லை மேம்.
ம்.
அது ஏன்னா கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் வந்து மறைவதற்கு முன்னாலே வந்து ஒரு அடுத்த வாரிசுன்னு சொல்லலாம் கூட கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத அதிமுக தொண்டர்களுக்கும் என் மக்களுக்குமே வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் அடுத்த அதிமுக அப்படின்றது வந்து ஓரளவுக்கு புரிய ஆரம்பித்த நேரம்.
ம்.
ஜானகி அம்மா அவர்களே வந்து அதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு காலம் அது. ஸோ அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் அதை விட இன்ட்டு டென் எக்ஸ்ன்னு சொல்லலாம், அவ்வளவு ப்ரெஷர். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. அதிமுகவினுடைய பொதுக்குழு கூடி அதிமுகவில் அவர்தான் அதற்கு சரியாக இருப்பார் என்று ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்று உள்ள தலைமையாலும் அன்று உள்ள தொண்டர்களாகவும் தொண்டர்களாலும் பொதுக்கூட்டத்தினாலும் அது அங்கீகரிக்கப்பட்டு அதை ஆ அது அது வந்து ஆதரிக்கப்பட்டு அவர் வந்து சிஎம் ஆனார். அந்த பொது அந்த பதவி அவருக்கு வழங்கப்பட்டது, அவர் தான் அதுக்கு ஃபிட்டுன்னு. ஸோ அந்த ஒரு அதிமுகவில் எந்த ஒரு லீனேஜும் இல்லாமல், எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாரம்பரியமும் இல்லாமல், எந்த ஒரு குடும்ப பின்பலமும் இல்லாமல் தனியாக ஒரு தொண்டனுக்கு வந்து கொடுத்தா இவர் தான் அதில் ஃபிட்டஸ்ட்ன்றதுக்கு ஒரு it is biggest survival of ஃபிட்டஸ்ட்ன்ற concept. So அதில் அவர் உள்ளே வந்து சரி இந்த பதவி கொடுத்ததுக்கப்புறம் துஷ் துஷ்பிரயோகம் பண்ணாரா, அந்த பதவி வந்து அவர் அவருடைய சொந்த தேவைக்கு யூஸ் பண்ணாரா, அப்படின்னா மக்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு ஏதாவது பண்ணாரா, இல்லை மக்களுக்கு விரும்பத்தகாத வேண்டத்தகாத திட்டங்களை ஏதாவது கொண்டு வந்தாரா, எதுவுமே இல்லை. அவர் பாட்டுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எத்தனை அவதூறுகள், எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, எவ்வளவு எதிர்கட்சியினுடைய சாடல்கள், எவ்வளவு எதிர்கட்சியினுடைய அழுத்தம், இதற்கெல்லாம் மேலும் பார்த்தீங்கன்னா உள்கட்சி அழுத்தம், உள்கட்சி பூசல், கட்சி உடையிறது, நாலஞ்சு ஃபேக்ஷனாக வெளியே போகிறது, அது இல்லாமல் கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவர்கள் வந்து கட்சியை கபலீகரம் பண்ணணும்னு நினைக்கிறது, கட்சியினுடைய சின்னத்தை முடக்க நினைப்பது, கட்சியினுடைய என்ன சொல்கிறது அலுவலகத்தை வந்து சூறையாடுவது, குறிப்பாக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும் அறையவே வந்து துவம்சம் பண்ணது, இதெல்லாமே பார்த்தோம். இதையும் மீறி அதற்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய தோல்வினாலும் ஆனால் அதிமுக வரலாறு இல்லாத ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தில் அதிமுக இருந்து இருந்த பொழுது இத்தனை தொகுதிகள் வெற்றி பெற்றதே இல்லை. ஏன் ஜெயலலிதா அவர்களே முடியாத ஒரு வெற்றி, ஒரு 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 தோல்வி இருந்தாலும் அது ஒரு ஒரு வெற்றிகரமான தோல்வியாக இருந்தது அதிமுகவுக்கு. எதிர்கட்சியிலும் இவ்வளவு வெற்றிகரமான எதிர்கட்சியாக அமைந்தது அதிமுக. வெற்றி எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி அவர்கள் இருந்தார். அப்பவும் கூட பொதுச் செயலாளர் அவர் தானா அப்படின்ற கேஸ் வந்து சட்ட போராட்டமாகி அந்த சட்ட போராட்டத்தில் முழுவதுமாக போராடி ஏறக்குறைய அதிலிருந்து வெளியில வந்து இவர் தான் அதிமுக, அதிமுகனா இனிமேல் இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான், இவர் எடுக்கக்கூடியதான் ஒற்றை முடிவு, இவர் தான் இனிமேல் ஒற்றை தலைமைன்னு வாங்குறதுக்குள்ள அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய ஒரு எதிர்க்கட்சி பணியிலே அவரால் அவரால் புதுசாக செய்ய முடியாத அளவுக்கு. ஏன்னா ஆளுங்கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி இல்லைன்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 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 உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலயமாக என்னென்ன, அதாவது எடப்பாடியார் அவர்களுக்கு எதிர்கட்சிக்கு என்னென்ன வகையில் காய் நகர்த்தணுமோ, எதிர்கட்சி இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட எப்படி எப்படிலாம் காட்டணுமோ ஊடகங்கள் வாயிலாக உள்ள வாயிலாக காமிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் மீறி அவர் வந்துட்டார். வந்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் கண்ட்ரோல் எடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து ஏறக்குறைய இன்று ஜெயலலிதா அவர்கள் ஜெயலலிதா அளவுக்கு இல்லை என்றாலும் கூட அவருக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் சர்வாதிகாரம். அதே நேரத்தில் அவர் எடுக்கக்கூடிய முடிவு, அவர் எடுக்கக்கூடிய முடிவில் தீர்க்கமாக இருக்கிறது, கூட்டணி கட்சிகளை எப்படி அவர் கையாள்கிறார், வேண்டாம் என்பவர்களை எப்படி வெளியேற்றுகிறார், அதே நேரத்தில் வந்து வேண்டும் என்பவர்களை என்பவர்களை எப்படி கையில் வைத்துக் கொள்கிறார், இதெல்லாம் பார்க்குறோம். அதே நேரத்தில் இந்த இரண்டு இரண்டரை ஆண்டுகள் வந்து அதிமுகவுக்கு ஆன்லைனில் சொல்லப்போனால் கரெக்டாக டிஜிட்டல் வேர்ல்டில் அதிமுக கிடைச்சிருக்க பூம் வந்து அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா how use how use to be அப்படின்றத கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃபைவ் எக்ஸ் நான், அதாவது இன்னைக்கு திமுக திமுகவுக்கு நிகராக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அதிமுகவினுடைய அதாவது டிஜிட்டல் வாரியர் படை அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஸோ டிஜிட்டலி அதிமுகவை ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ண முதல் தலைவராக அந்த இடத்துக்கு வந்து எடப்பாடி அவர்கள் தான் வராரு. அவருடைய ரிஜிமில் தான் அது வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுகவுக்கு நிகராக அதிமுகவுடைய IT wing வேலை பார்த்துட்டு இருக்குன்றதான் உண்மை. அதெல்லாம் அவர் பண்ணி இப்போ தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து அவருடைய நிறைய விஷயங்கள் வந்து அவர் அவர் ஒன்று சைலண்டாக செஞ்சுட்டே இருக்கார். மேம் ஒவ்வொரு விஷயம் வந்து இவர் இதற்கு சரி விட்டு வர மாட்டார்.
ம்.
அவர் மேலே அவருடைய ஒரு ஒரு யதார்த்தமான தன்மை மேலே, அவருடைய உடல் மொழி மேலே, அவருடைய பின்புலம் மேலே, அவருடைய கல்வி அறிவு மேலே, அவருடைய ஆங்கில புலமை மேலே, எல்லாத்து மேலேயும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு டார்கெட்டட் ஆக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கு. பட் ஆனால் அவர் அவர் தெரிஞ்சதை, மக்களுக்கு வேணுன்றதை, தொண்டர்களுக்கு வேணுன்றதை, கட்சிக்கு நியாயமானதை, மனசாட்சிக்கு நியாயமானதை, தன்னுடைய குடும்பத்தை வளர்க்காம தன்னை வளர்த்துக் கொள்ளாமல், ஒரு ஊழல் செய்யாமல், எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கும் உள்ளாகாமல் அவர் வந்து ஸ்ட்ராங்காக அவருக்கு தெரிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருக்கார். மேம் அப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு கோமாளி அவனுக்கு தெரிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு, அவன் பதவி வேணும்னு நினச்சிருக்கான், அவன் பொதுச் செயலாளர் ஆகணும்னு நினச்சிருக்கான், அவ்வளோதான், மற்றபடி கட்சி வளரணும்னு நினச்சிருந்தானே இவன் கூட சேர்ந்துருப்பாங்களா அவங்க கூட சேர்ந்துருப்பாங்கன்னு ஆளாளுக்கு நம்ம வந்து கேள்வி கணையில் வச்சுக்கிட்டே இருக்கோம். சைலண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்காரு. ஒரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய எண்டு ஒரு ஜூலை போஸ்ட் ஜூன் ஜூலையில் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் இந்த மனுஷன் இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருக்காருன்றதுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி, அந்த கட்சியை தலைமை வைக்கின்ற வைக்கின்ற ஒரு கூட்டணி கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு தேர்தலை கடைசி பதினைந்து ஆண்டுகளில் எந்த ஒரு மாநிலம் சந்தித்திருந்தாலும் இப்படி ஒரு வலுவான கூட்டணியை சந்தித்ததில்லை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அதிமுக தலைமையில் உள்ள என்டிஏ கூட்டணி வலுவாயிருச்சு.
ம். ம்.
இது ஸ்டாலின் அவர்களே எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை. அதே நேரத்தில் எவ்வளவு பேர் என்னென்ன பேசுனாங்களோ அவங்க எல்லாருக்கும் கிட்டத்தட்ட அதாவது சைலண்டா கூலா ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சு காமிச்சிட்டாங்க. இன்னைக்கு எவன் பாக்குறான், இன்னைக்கு என்னடா அதிமுக கூட மேல குறை சொல்ல முடியும், இன்னைக்கு என்னடா என்டிஏ கூட்டணி மேல இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி மேல அதிமுக தலைமை மேல இல்ல என்டிஏ தலைவர் மேல எந்த வகையில குறை சொல்ல முடியும் தேடிக்கிட்டு இருக்கான், கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
ஆனா இன்னைக்கு அதிமுகவினுடைய கூட்டணி திமுகவினுடைய கூட்டணியோட கிட்டத்தட்ட அது நூறு மடங்கு பவர்ஃபுல்லா இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இதை சத்தம் இல்லாமல் சாதித்து காட்டி ரொம்ப கூலா கூல் கேப்டன் நம்ம எம்எஸ் தோனி ஏன் சொல்றோம், நீங்க அவர் பாட்டுக்கு அமைதியா இருப்பாரு, ஃபீல்டில் செட் பண்ணுவார், சைலண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பவுலர்ஸ் செட் பண்ணுவார், பவுலர்ஸ்க்கு ஓவர் கொடுப்பாரு. அதே நேரத்தில் இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேக்ரவுண்டில் இருக்கார் இவர். அது அந்த ஒரு நம்பிக்கை வந்து டீமுக்கு எப்பவுமே இருக்கு. அந்த மாதிரி எக்ஸாக்டாக அப்படிதான் இவர் இருக்கிறார், நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த இரண்டு வருடங்களாக கிட்டத்தட்ட என்னென்ன அதிமுகவுக்கு வேணும், டிஜிட்டலி ஸ்ட்ராங்காங்க, யூடியூப்ல ஸ்ட்ராங்காங்க, அதே நேரத்தில் களம் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதிகளை சென்றடைந்தவர் அவர் தான்.
ம்.
அதுதான் மேம் சைலண்டாக இன்னைக்கு மக்கள் சக்தியை மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தியை புரட்டி எல்லா மக்களையும் நேரில் சென்று நூற்றி தொண்ணூறு தொகுதிகளை புதுசாக கட்சி ஆரம்பிச்சவனா போனானா, பழைய கட்சிக்காரன் எவனாவது போனானா, இல்லை வழக்குழிஞ்சு போன கட்சிகளாகிய கம்யூனிஸ்ட்டு அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் இல்லை மதிமுக அவங்க யாராவது போனா யாரும் போகல.
ம்.
இவரும் ஆனால் சைலண்டாக போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தது இல்லாமல் அதே நேரத்தில் அதிமுக இன்னும் களத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்தந்த போகிற தொகுதிகளில் கூட்டணி தலைவர்களையும் மேலே ஏறி நிறுத்தி அவங்களுக்கான மரியாதையை கொடுத்து அவங்களுக்கான முன்னுரிமை கொடுத்து அவங்கள பற்றி பேசி மக்கள் பிரச்சனைகளை பேசி மக்களிடம் மனுக்களை பெற்று இதெல்லாம் சைலண்டாக அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள பண்ணியிருக்காரு. பண்ணி முடிச்சு இதனுடைய முத்தாய்ப்பாக இப்போ இன்னைக்கு கூட்டணி வந்து கிட்டத்தட்ட நூறு மடங்கு திமுகவை விட மிகப்பெரிய கூட்டணியாக எடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் மேம் அதிமுகவினுடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் எடப்பாடியார் அவர்கள் நான் தான் முன்னுரிமை அப்படின்னு அவர் அவரே ப்ரொஜெக்ட் பண்ணி டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வாங்கி வச்சிருக்காரு.
ம்.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி அப்போ அதாவது இப்போ பிரதமர் வேட்பாளர் மோடி அவர்கள் முன்னிலை முன்னிலைப்படுத்தி என்டிஏ கூட்டணி வந்து அவங்க ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ். இன்னைக்கு அந்த இருபத்தி மூணு ப்ளஸ் இந்த ஒரு பதினெட்டு நாற்பத்தோரு பர்சன்டேஜ் கையில் வச்சிருக்காரு மேம்.
ம்.
நாற்பத்தோரு பர்சன்டேஜ் கையில் வச்சிருக்காருன்னா எவ்ரி சிங்கிள் அதாவது டிஎம்கேவோட லாஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை டிஎம்கே ஆட்சியிலிருந்து தோற்று போகும் பொழுதும் கூட பத்து சதவீதம் வந்து தன்னுடைய பெற்ற வாக்குகளை இழக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எடுத்திருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பத்து சதவீதம் இழப்பாங்க, முப்பத்தஞ்சு சதவீதம். அதே மாதிரி நீங்கள் தொண்ணூற்றி ஆறில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் பன்னெண்டு சதவீதம் இழந்தாங்க. அதே மாதிரி ஒரு தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னாடி ஒரு ஒரு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எண்பத்தி ஒம்பது முடிச்சதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் இழந்தாங்க.
ம்.
அப்போ அப்படி அவர்கள் இந்த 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 முறை வந்து இந்த முறை ஆட்சி நடக்கிற அவலங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். ஆக சாமானியமாக ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் இழப்பாங்க.
ம்.
அப்படி பத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் தன்னிடம் இருக்கும் ஓட்டை வந்து திமுக இழ இழக்குமே ஆனால், அதாவது ஆன் டேபிள் விக்டரி இல்லையா சொல்லுவாங்க இல்லையா, ஆன் டேபிள் விக்டரினா இப்பவுமே ஜெயிச்சிட்டார் எடப்பாடி. அவர்கிட்ட இருபத்தி மூணு பிளஸ் பதினெட்டு இருக்கு ஆல்ரெடி.
ம்.
ஸோ அந்த ஒரு நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வச்சு எந்த ஒரு பரப்புரையும் செய்யாமல் இருக்கின்ற ஓட்டை வைத்து அவரால் ஜெயிக்க முடியும். இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய தனிப்பான்மை தனிப்பெரும்பான்மை காமிச்சது தான் அந்த எலெக்ஷன்.
ம்.
யாரையும் காட்டல, அவர் மோடியை காட்டல, என்டிஏ கூட கூட்டணி வச்சு வாங்கல, வெறும் அதிமுக கூட தேமுதிக வச்சுக்கிட்டு அவர் பெற்ற சதவீதம் வந்து இருபத்தி மூணு பிளஸ் இன்னைக்கு என்டிஏ கூட்டணி பதினெட்டு சதவீதம் வச்சிருக்காங்க, அப்படியே நாற்பத்தொன்னு. அப்படியே திமுக மேலும் இது மக்களுக்கும் அதிருப்தி வந்து உண்மை, அதுதான் உண்மை, அதை தான் மக்கள் வெளிப்படுத்த போறாங்கன்னா அந்த பத்து சதவீதம் டிப்பாச்சு அப்படின்னா ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் வெற்றி. இதுதான் வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் சும்மா வெத்து வாய்ச்சோடம் இல்லாமல், அது மாதிரி இந்த மாடல் அரசாங்கம், இந்த அரசாங்கம், அந்த அரசாங்கம்னு சும்மா வந்து எல்லா பொய்களையுமா பேசிக்கிட்டு ப்ரமோஷன் மட்டுமே பிரதானம். அதே நேரத்தில் என்ன சொல்றது, புதிய கட்சிகளை போன்ற தானும் வந்து ஒரு இளைஞர்கள் போல ஒரு இளைஞர் போல தன்னை தானே பாவித்து கொண்டு ஊ ஊரில் வந்து நடந்துக்கிட்டு விக்கு அது இதுன்னு வச்சு ஊரை ஏமாத்திட்டு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மகன், தன்னுடைய மகள் இவர்களுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே வேலை பார்க்கல. சைலண்டாக சம்பவம் பண்ணி கூலஸ்ட் கேப்டன் எவர் அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கும் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸுக்கும் ஒரு பேர் வாங்கி இன்னைக்கு சாதிச்சு காமிச்சிருக்கார் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய வெற்றி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் பதவி வைக்கும் பொழுது, அவர் அவருடைய அந்த அந்த நாற்காலியில் அமரும் பொழுது இவர் எப்படி உள்ள வந்தாருன்னு மக்கள் ஒவ்வொரு மூக்கின் மீது ஒரு விரல் வைக்கும் அளவுக்கு ஒரு அவருடைய வெற்றி அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம்,
சார், அதிமுக வந்துட்டு ஒரு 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 பிரச்சனை வந்து கட்சி வந்துட்டு நாளா பிரிஞ்சதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான விமர்சனங்கள், கூட்டணி கட்சிகள் சரியா இல்லை, கூட்டணி கட்சிகளுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இப்போ வரைக்கும் வர விமர்சனங்கள் வந்துட்டு பிஜேபி கூட வந்துட்டு இன்னுமே சீட்டு அதிகமா கேட்குறாங்க, ஸோ கூட்டணி கட்சிகள் அந்த அளவுக்கு பலமா இல்லைன்ற விமர்சனங்கள் வந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருந்தாலும் இல்லடா என்னோட கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ஒரு ஒரு சிறந்த தலைவரா எடப்பாடி அவர்கள் இருக்கேன் அப்படின்றத வந்துட்டு மக்கள் மத்தியில எப்பயுமே எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ இது எல்லாமே இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
அவர் வந்து இப்போ பேசிக்காக அதாவது ஒரு எந்த ஒரு உந்துதலும் இல்லாமல் அவர் இயல்பான ஒரு அரசியல், இயல்பாக தன்னை தானே அரசியல் களத்துக்குள் முன்னிறுத்தி கொண்டவர். தான் ஒரு அதாவது பிறப்பின் அடிப்படையில் ஒரு அரசியல்வாதி இல்லை, அப்பா அரசியல்வாதி நான் அரசியல்வாதி இல்லை, அரசியல் பிடித்து கொள்கை பிடித்து தலைவன் பிடித்து அரசியல்வாதியானவர். அப்போ அந்த தான் கொண்ட கொள்கை தன்னுடைய தலைவன் உருவாக்கிய ஒரு கட்சி, அந்த கட்சியில் இவ்வளோ இவ்வளோ தூரம் நான் பயணிச்சிருக்கேன், எனக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துருக்கு, எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிமுகன்ற ஒரு தொண்டர்படைய சொந்தங்களை உருவாக்கி கொடுத்துருக்கு, அப்போ நான் அதை எந்த வகையிலும் இழக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவர் நினச்சா ஓபிஎஸ் உள்ள சேர்த்துடலாம், ஆனால் அவர் சேர்க்கணும்னு நினைக்கல.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் செய்த அழிச்சாட்டிங்களை அவர் ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு எதிராக செயல்பா செயல்பாடுகளை பல செயல்பாடுகளை முன்னெடுத்தார். கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கிற அளவு கட்சியினுடைய என்ன சொல்றது ஒரு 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 மேன்மை விளைவு, அதாவது மேன்மைக்கு ஒரு ஒரு குந்தகம் ஒரு துன்பம் விளைவிக்கும் அளவுக்கு பல செயல்களை செய்யும் பொழுது இவருக்கு கட்சி மேல ஒரு மதிப்பு இல்லை, ஒரு மரியாதை இல்லை, கட்சி முக்கியம், தான் தான் முக்கியம் என்று எண்ணுகிறார் அப்படின்றத எடப்பாடி அவர்கள் தெரிந்து கொண்டார். அதனால தான் இன்னைக்கு ஓபிஎஸ் உள்ள சேர்க்கல. ஸோ அதனால கட்சி மட்டுமே பிரதானம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் எடப்பாடி அவர்கள். அதனால வந்து அவருக்கு இந்த கட்சியை எப்படியாவது நம்ம வந்து மறுபடியும் பவர்க்குள்ள கொண்டு வரணுன்ற ஒரு வெறி இருக்கு, ஒரு தாகம் இருக்கு.
ம்.
அந்த தாகத்தை அவர் தண்ணீர் வரைக்கும் அடங்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். அவருடைய வயது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அவருடைய பேச்சு. நேற்று பாருங்க, டிஎன்பிஎஸ்சியில் ஒரு பிரச்சனை, டிஎன்பிஎஸ்சியில் ஒரு பிரச்சனை.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய யா எந்த தலைவனா அதை பற்றி பேசுவானா? புது தலைவன், மாற்று தலைவன், அந்த தலைவன், இந்த தலைவன், தமிழுக்காக போராடுகிறேன், இதுக்காக போராடுகிறேன், திராவிடத்துக்காக போராடி பல பேர் இருக்கான். ஒருத்தர் அதை பற்றி பேசல. டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இதுவரை நட நடை நடைபெறாத ஒரு அரங்கேறாத ஒரு வெட்கச்சம்பவம் நடை நேற்று நடந்திருக்கு. அப்போ அதை பற்றி யாராவது பேசுகிறா அப்படின்னா முதல் ஆளாக அதற்கு குரல் கொடுத்து அந்த மாணவர்களுக்காக பேசி ஏறக்குறைய இன்னைக்கு வந்து சண்முக சுந்தரம்னு அந்த கண்ட்ரோலர், டிஎன்பிஎஸ்சியுடைய கண்ட்ரோலரை மாற்றி வெங்கடப்பிரியான ஒருத்தரை போட்டிருக்காங்க. இதற்கு காரணம் யாரு? எடப்பாடி அவர்கள். உடனே அறிவிக்கிறோம், அடுத்த தேதி எப்போன்னு அறிவிக்கிறோம், எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் உடனே இதுக்காக வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு யாருடைய அறிக்கை வந்ததுக்கப்புறம் அரசு அந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சு அப்படின்னா எடப்பாடி அவர்கள். ஸோ அதனால இன்னைக்கு எதிர்கட்சி அழுத்தம் அப்படின்பது அப்படின்றது வந்து இன்னைக்கு எடப்பாடியார் அழுத்தம்ன்றதே மா சொல்லலாம். அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடியார் அழுத்தம் இருக்கு.
ம்.
ஏன் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு மக்களுக்காக போராட்டம்.
ம்.
மக்களுக்காக நீங்க பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ள இருந்துட்டு அந்த கூட்டணியினுடைய கொள்கைகளை, அந்த கூட்டணியுடைய திட்டங்களை எதிர்த்து மக்களுக்காக வாங்கி கொடுத்தார்.
ம்.
இந்த கூட்டணி என்ன சொல்லுச்சு? நீட்டு கண்டிப்பா வேணும்னு சொல்லுச்சு. அப்போ நீட்டு வேணும் அப்படிங்கும்போது நீட்டு இந்தியா முழுக்க இருக்கு, நம்ம தமிழ்நாடு மட்டும் வேண்டாம் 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 சொல்லிட்டு முட்டாள்தனம்.
ம்.
அது தெரிஞ்சுக்கிட்டு இருக்க எடப்பாடியார் என்ன பண்றாருன்னா, நீட்டு வேண்டாம் நான் சொல்லலை, ஆனால் நீட்டில் எனக்கு உள்ஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி, அதாவது கவர்னர் கையெழுத்து போடாத இவருடைய தனி சட்டத்தை வச்சு கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்தார்.
ம்.
இது வந்து கம்ப்ளீட்லி அவர் இருந்த ஒரு கூட்டணிக்கு எதிரான ஒரு செயல்.
ம்.
அவர் இருந்த ஒரு கூட்டணி, அவர் பயணித்த ஒரு கூட்டணிக்கு, தேசிய கூட்டணிக்கு எதிரான ஒரு செயல். ஆனாலும் வந்து செய்தார். அதே நேரத்தில் ஒரு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தே ஆகணும், கொண்டு வந்தே ஆகணும் இருந்தது யாரு? பாஜக கூட்டணி, பாஜகவினுடைய அந்த அரசாங்கம். அதை எதிர்த்து இல்லை இது பாதுகாக்கப்பட்ட மண்டலம்னு அறிவிச்சது யாரு? அதே கூட்டணியில் இருந்து கொண்டு அறிவித்தார் எடப்பாடி அவர்கள். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு தவறுனா நான் கூட்டணியில இருந்தேன்னா கூட அதற்கு எதிராக நான் செயல்படுவேன்னு செயல்பட்டு காமிச்சவர் யாருன்னா எடப்பாடி அவர்கள். அதனால வந்து அவர் வந்து தமிழ் மக்கள் பிரதானம், தமிழ் தமிழ்நாடு பிரதானம். அதே மாதிரி இப்போ பாருங்க, முருகன் கந்த சஷ்டி சாரி தைப்பூசத்துக்கு வந்து அவர் வந்து இப்போ விடுமுறை நாளாக அறிவிக்கிறார் அப்படின்னா, ஏன் இங்கு தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு தமிழர், அவர் பேரே பழனிசாமி, அதனால நான் வந்து இந்த ஒரு தமிழ் மண் மண்ணில் பிறந்த இந்த தமிழ் மண்ணுடைய மூத்த குடிமகனான முருகனுக்கான தைப்பூசத்தை நான் வந்து விடுமுறை நாளாக அறிவிக்கிறேன்.
ம். ம்.
இதை வந்து ஒரு ஸ்டாலின் அறிவிப்பாரா? ஒரு க கருணாநிதியா ஒரு நாள் அறிவிக்கல. அதுதான் வந்து எடப்பாடி அவர்கள். தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் கல்ச்சர் இதெல்லாமே பிரதானமாக வச்சுக்கிட்டு நான் பயணிக்கக்கூடிய கட்சி, என்னை வாழ வைத்த கட்சி, என்னுடைய தலைவனுடைய கட்சி, அதையும் நான் வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவராக நினைக்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் அவர் இப்படி ஒரு செயலை ஒரு முன்னெடுத்து ஒரு வேகமாக செஞ்சுட்டு இருக்காரு.
சார், இந்த பக்கம் வந்து அதிமுகவோட கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியே சேம் டைம் இந்த பக்கம் திமுகவோட கூட்டணியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது சார். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த அளவுக்கு இம்பாக்டை கொடுக்கும் சார்? அண்ட் இது வந்து அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜா அமையும்?
மேம், அதாவது அதிக தொகுதிகள் கூட்டணி கட்சிகள், திமுகவின் கூட்டணி கட்சிகள் வாங்க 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 அது எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதிமுகவினுடைய கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்டே இருக்கு மேம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நான் ஆட்சியிலே இல்லை, ஆனால் இன்றைக்கி திமுக எங்களை வைத்து சவாரி செய்து இத்தனை என்ன சொல்கிறது, இத்தனை இவ்வளோ பெரிய கட்சியாக உருவாகிட்டது, இவ்வளோ ஆயிடுச்சு, இவ்வளோ பெரிய அவங்களுக்கு இவ்வளோ ஃபண்ட்ஸ் இருக்குது, அவங்க கட்சி நிதி இவ்வளோ இருக்குது, அவங்களுக்கு இவ்வளவு ப்ரெசன்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில். அதற்கு காரணம் வந்து எங்களோட கூட்டணி வைத்தது தான். நாங்கள் மத்தியில் இருக்கும் பொழுது குறிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு அந்த பத்து ஆண்டுகள் யூபிஏ ஒன் டூ கவர்மெண்ட்டில் அவங்க வளர்ந்த அவங்க வளர்ந்த வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட இதற்கு முந்தைய வளர்ச்சியை விட கிட்டத்தட்ட நூறு இரநூறு மடங்கு வளர்ந்துருக்கிறாங்க. அதற்கு காரணம் நாங்கள் தான். எங்களை வைத்து குதிரை சவாரி செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுக. நாங்கள் தான் இங்கு பிரதான கட்சி. தமிழர்கள் வந்து தமிழர்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்பொழுது ஷேப் பண்ணி கொண்டு வந்தது காங்கிரஸ் தான்ன்றது இன்னைக்கு காங்கிரஸினுடைய நிலைப்பாடாக இருக்குது. காங்கிரஸ் என்ன சொல்லுது, அதாவது ஐம்பது தொகுதிகள் எனக்கு வேணும், இல்லைன்னா நாங்கள் தனியாக பயணிக்கிறோம் அப்படின்னா வேறு ஏதாவது கட்சி கூட போய் சேர்ந்துடுறோம், இல்லை அதிமுக கூட சேர்ந்துடுறோம் அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு கட்சி கூட சேர்ந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க அவங்களுக்கு வந்து எப்படியாவது வந்து ஏதோ ஒரு கட்சி கூட பயணித்து நமக்கு அதிக சீட்டு, அதிமுக அதிமுக ஏதோ ஒரு கட்சி கூட பயணித்து தனக்கு அதிக சீட்டு வேணும், இடங்கள் தனக்கு அதிகம் ஒதுக்கப்பட வேண்டும்ன்றது ரொம்ப நினைக்கிறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை தவிர ஏறக்குறைய அனைத்து காங்கிரஸுடைய மேலிட பொறுப்பாளரும் சரி, முந்தைய தலைவர்கள் அழகிரியாக இருக்கட்டும் சரி, பிரவீன் மேலிட பொறுப்பாளர் பிரவீனா இருக்கட்டும், மாணிக்கம் தாகூரா இருக்கட்டும், இன்னும் வந்து பல பேர் திருச்சி வேலுசாமி இருக்கட்டும், அதே நேரத்தில் இவர் சிதம்பரம் அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரமாக இருக்கட்டும், எல்லாருமே எதிர்பார்க்கறது கேட்கறது பேசுறது என்ன? ஆமாம், எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும், எங்களுக்கு அதிக தொகுதி வேண்டும் அப்படின்றாங்க. ஒருவேளை கடை கடந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் போட்டி போட்டாங்க, இந்த தடவை ஐம்பது தொகுதியில் வாங்கினாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து அதிமுகவுக்கு தான் சாதகமாக அமையும். ஏன்னா ஐம்பது தொகுதிகளில் திமுக காரன் எவனும் அவங்களுக்கு வேலை பார்க்க மாட்டான். வேலை பார்த்தாலும் அப்படியே பார்த்தீங்கன்னா பேருக்கு நம்ம கூட்டணியில் இருக்குன்றனால வேலை பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து ஐம்பது தொகுதிகளில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து தொகுதிகள் தான், ஏன்னா ஐந்து வருடங்களாக நம்ம போட்டி போடணும்னு பல பேர் ரெடியாக இருப்பான், பல எம்எல்ஏக்கள் ரெடியாக இருப்பான். இவன் டக்குன்னு வந்து காங்கிரஸுக்கு போகுது அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த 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 பெருசாக அது போல ஈடுபாடு இருக்காது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வளர்ச்சி, தன் சார்ந்த வளர்ச்சி, தன்னுடைய குடும்பம் சார்ந்த வளர்ச்சி தான் அவங்களுக்கு பிரதானம். அதுதான் தலைமை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது.
ம்.
அப்படின்னு உடனே அப்படி தான் நிற்க வேண்டிய இடத்துல வந்து காங்கிரஸ்காரன் என்னன்னா உடனே வேலை பார்ப்பானா? அது இல்லாமல் இப்போதைக்கு நடக்கக்கூடிய சூழலில் இவங்க பேசுகிற பேச்சுகள், இவங்க ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் பார்த்தா, இவங்களுடைய டிஸ்கஷன்ஸ்லாம் பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப கசப்பாக இருக்குது.
ம்.
அந்த கசப்பான மனநிலையில் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. அது காங்கிரஸுக்கு இப்போ இப்போ திமுக வேலை பார்க்காம காங்கிரஸ் தன்னா தன்னிச்சையாக செயல்பட்டு பெரிய வெற்றியை பெற முடியும் என்றால் முடியாது.
ம்.
கடந்த கடந்த தேர்தலிலேயே காங்கிரஸ் வந்து வெளியே வந்திருந்ததுன்னா, காங்கிரசினுடைய கட்சி காங்கிரஸ் கட்சி வந்து கூட்டணி விட்டு வெளியில வந்திருந்ததுன்னா நாற்பத்தோரு தொகுதி வந்து கிட்டத்தட்ட அதாவது இழுபறி அப்படின்னா தோல்வி, இதுதான் உண்மை.
ம்.
கூட்டணியில காங்கிரஸ் இருக்க போய் தான் திமுக கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றது. அப்ப அந்த காங்கிரஸ் வந்து ஐம்பது தொகுதியில் கேட்டாலும் இல்லை, ஒருவேளை ஐம்பது தொகுதியிலோ நாற்பது தொகுதியிலோ ஒதுக்கினாலும் திமுக பிரச்சனை, காங்கிரஸ் வெளியில வந்தாலும் திமுக பிரச்சனை. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திமுகவுக்கு காங்கிரஸ் வேலை பார்க்குமா? ஒரு எடுத்துக்காட்டுக்கு மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து திமுகவை மிக கடுமையாக சாடி கொண்டிருக்கிறார். திமுகவுடைய என்ன சொல்றது, ஆட்சியே சரியில்லைன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. ஒரு சைடில் பாஜகவின் ஆட்சி சரியில்லைன்னு பேசுறது அது வந்து தேசிய நீரோட்டத்துக்காக. ஆனால் இங்கே மாநில அளவில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், எங்களுக்கு மிகப்பெரிய சீட்டு சீட் அலோகேஷன் இருக்கணும்னு பேசிட்டு இருக்காரு. அப்போ அவர் பேசும்பொழுதுலாம் திமுக மேலே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை காமிச்சிட்டு இருக்காரு. அவர் மேலே திமுக காரங்களாம் அதிருப்தியை காமிக்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
ஸோ அவர் சார்ந்த தொகுதியில் ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவர் சார்ந்த தொகுதியில் திமுக காரன் வேலை பார்ப்பானா வேலை பார்க்க மாட்டான்.
ம்.
இப்போ அந்த ஐம்பது தொகுதி ஒதுக்குறாங்கன்னா அந்த ஐம்பது தொகுதியில் திமுக காரன் வேலை பார்க்க மாட்டான். இன்னொன்று என்னன்னா, காங்கிரஸுக்கு வந்து திமுக காரங்க மேலே இருக்கிற அதிருப்தியில காங்கிரஸ் எந்த தொகுதியிலே திமுக தொகுதியில வேலை பார்க்க மாட்டான். குறிப்பாக இப்போ அவர் இருக்கிறாரு, இப்போ கார்த்தி சிதம்பரம் இருக்கிறாரு, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து திமுக கூட்டணி மேலே திமுக கூட கூட்டணியில் இருக்கிறது மேலே ஒரு வெறுப்பை காட்டுறாங்களோ அவங்க யாருமே திமுகவுக்காக வேலை பார்க்க மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி திமுக காரனும் இவங்களுக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து கூட்டணி கிட்டத்தட்ட அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
இவ்வளவு மோசமா எப்படி எடப்பாடியார் இவங்க பேசுனாங்களோ அதற்கு கீழாக இவர்கள் சென்று விட்டார்கள். அதனால இந்த இந்த கூட்டணி வந்து வலுவிழந்து ஏறக்குறைய இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ரெடி ஆகலை. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தேர்தல் குழு குழு அறிவிக்கல திமுக இருந்து, இது வரைக்கும் அறிக்கை குழு எதுவும் அறிவிக்கல.
ம்.
இன்னும் தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான அறிக்கை ஏன்னா நீங்க அறு ஐநூத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட வாக்குறுதிகள் கொடுத்து அதில் பதினான்கு சதவீத வாக்குறுதிகள்லாம் வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாமகலேருந்து ஒரு புக் போடுறாங்க, விடியல் எங்கே அப்படின்னு.
ம். ம்.
அப்போ பதினாலு சதவீதம் தான் அப்படின்னா இப்போ பு புதுசாக ஒரு அறிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா பழசு என்னாச்சுன்னு மக்கள் கேட்பாங்க. அதனால அறிக்கை விடவும் தயாராக இல்லை. இப்படி எதுக்குமே என்ன பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நைன்த் அப்படின்னு சொல்லி தேர்தல் தேதி வந்து ஏப்ரல் நைன்த்துன்னு இப்போதைக்கு சொல்லப்படுகிறது.
ம்.
அப்படிங்கும் பொழுது அதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா சரியாக ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கூட இல்லை, ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கூட இல்லை. ஆளும் கட்சி எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் இருக்குது. இன்னும் கூட்டணி அமையலை, இன்னும் தொகுதி பங்கீடு அமையலை, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அது நீங்கள் சொன்ன மாதிரி அறிக்கை இன்னும் வரல. அது நேரத்தில் குழுவே அமைக்காமல் இப்படி திமுக இவ்வளவு நாட்கள் இருக்கும் பொழுது இப்படி ஒரு நிலைமையில எந்த ஒரு தேர்தலையும் சந்திச்சதில்லை. வீக்கஸ்ட் டிஎம்கேனுடைய தலைவர் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்லலாம். இது வரைக்கும் அவங்க என்கவுண்டர் பண்ணாத ஒரு மிகப்பெரிய தோல்வி என்கவுண்டர் பண்றாங்க அப்படின்றதான் தோணுது. இது இல்லாம விசிகே வேற, அவங்க அன்னைக்கு திருமாவளவன் என்ன சொல்றாரு, எங்களுடைய கோரிக்கைகளை வைப்போம், இந்த கோரிக்கைகள் வந்து நிரா நிராகரிக்கப்படும் என்ற பட்சத்தில் நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில வந்துடும் ஓப்பனாக சொல்லிட்டாரு.
ம்.
ஸோ அதனால வந்து திமுக கூட்டணி வந்து இந்த தடவை அண்ணா திமுக கூட அவங்க எனக்கு தெரியும் ஆன் பார் வித் அண்ணா திமுகன்னா இல்லை, அண்ணா திமுக விட மிகவும் கேவலமாக மிகவும் கீழே இருக்கிறாங்க அப்படின்றது உண்மை. இந்த உண்மை மக்களுக்கும் தெரிந்து கொண்டு தான் இருக்குது.
ம்.
ஆமாம்,
சார், ரொம்ப நன்றி சார். நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க. இந்த தேர்தல்ல என்ன மாற்றம் நிகழுது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி.